ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ eros மற்றும் சைக்கி அவங்களுடைய காதல் கதையில் இது வந்து second part of the video. Already first part நேற்று போட்டிருப்போம். ஸோ அதை வந்துட்டு இந்த வீடியோ டேரெக்டாக பார்க்குறவங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு கதை வந்து ஃபுல்லாக புரியும். இருந்தாலும் நான் ஒரு சின்ன ரீகேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கதையை கண்டினியூ பண்ணுறேன். ஸோ சைக்கி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பிரின்சஸ்ஸு ஒன்ஸ் அப்பான் டைம் கிரேக்க நாட்டில் வந்துட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க அந்த டைமில் உலகத்தில் இருந்தவங்களே மிகப்பெரிய ஒரு பேரழகியாக வந்துட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. இன்ஃபேக்ட் வந்து அவங்கள பார்த்து, அதாவது காடஸ் ஆஃப் பியூட்டியான ஆஃப்ரோடைட்டி அவங்களுக்கே வந்துட்டு பொறாமை வந்துடுது. ஸோ அந்த பொறாமையின் எதிரொலியாக ஆஃப்ரோடைட்டி அவங்களோட பையனான எராஸை கூப்பிட்டு, டே மகனே, என்னையோட அங்கே ஒருத்தர் அழகாக இருக்காடா பூமியில், அப்படிலாம் இருக்கக்கூடாது, மக்கள்லாம் வந்து அவ்வளோதான் வந்துட்டு வர்ஷிப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நீ என்ன பண்ணுற, அந்த சைக்கியை வந்து இருக்கிறதுலேயே மோசமான ஒரு கிரியேச்சர் மேலே வந்துட்டு லவ் வர வச்சிரு, அப்படியே அவளோட வாழ்க்கையை அழிஞ்சு போய்ட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப நயவஞ்சகமாக வந்து eros அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு eros யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து cupid, அந்த காதலை வந்து வர வைக்கிற ஒரு கடவுள். ஸோ அவர் வந்து சைக்கியை பார்த்தோன்னே வந்துட்டு சைக்கியோட அழகில் மயங்கி ஒரு அம்பை வச்சுருந்தார் பார்த்தீங்களா, அந்த காதல் வர்றதுக்காக. அந்த அம்பு தவறி போய் eros மலையை பட்டுருது. ஸோ அப்போ இருந்து எராஸ்க்கு இவங்க மேலே லவ் ஆகிடுது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் ஃபைனலாக எராஸும் சைக்கியும் வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்மூத்தாக போகுது. இதுக்கு நடுவில் தான் சைக்கியோட சிஸ்டர்ஸ் வந்துட்டு திருப்பியும் அவங்களுடைய நயவஞ்சக வேலையை பார்த்து விட்டு எராஸும் சைக்கியும் பிரியற மாதிரி பண்ணிடுறாங்க. ஸோ இப்போது சைக்கி திரும்பவும் எராஸை விட்டு பிரிஞ்சு பூமியில் இருக்கிறாங்க. ஸோ இதோட தான் வந்துட்டு போன வீடியோவில் வந்து நான் விட்டுருப்பேன். ஸோ இப்போது பூமிக்கு வந்ததுக்கப்புறம் இங்கிருந்து எப்படி சைக்கி திருப்பியும் எராஸை அடைய போகிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா சேரலையா, என்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ சைக்கி eros கிட்டேருந்து பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பூமிக்கு வராங்க. ஸோ சைக்கியோட ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா திருப்பி ரொம்ப வந்து கஷ்டமாயிடுது. ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு வந்துட்டு eros கையால் தான் சாவு அப்படின்லாம் வந்துட்டு நிறையா அந்த இதெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, ப்ரொஃபஸர்லாம் இருந்துச்சுல்ல. ஸோ அதெல்லாம் தாண்டி திருப்பியும் சைக்கி வந்ததுக்கப்புறம் சின்ஸ் இப்போ கல்யாண வாழ்க்கை நல்லா அமையல இல்லையா, ஸோ அதனால் ரொம்ப சோகமாயிடுறாங்க சைக்கி உட்பட. ஸோ சைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே, இதுக்கப்புறம் நான் வாழப்போகிற வாழ்க்கை வந்து சரி எப்படி தனியாக தான் இருக்க போகிறேன், நான் வந்து தனியாக இருக்கிறதுக்கு பதிலாக கடவுளுக்கு நான் வந்து என் வாழ்க்கையை நான் வந்துட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டெமெட்டர் காடஸ்க்கு டெமெட்டரோட கோயிலில் போயிட்டு சும்மா அந்த பணிப்பெண்கள்லாம் இருப்பாங்களே, ஸோ அந்த மாதிரி வந்து அங்கே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்த பெண் வந்து இப்போ அவங்களோட பொலிவெல்லாம் இழந்து ரொம்ப சோகமாக ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாமல் ஒரு மாதிரி வந்து ரொம்ப அப்படியே வேதனையில் வந்து லைஃப்பை ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த காடஸ் டெமேட்டர் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சைக்கி கூப்பிட்டு, சைக்கி உன்னோட நிலைமை எனக்கு ரொம்ப புரியுது, உன்னோட இந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளியே வரணும்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. சைக்கி வந்துட்டு என்ன ஆப்ஷன் இருக்குது சொல்லுங்க, நான் என்னன்னாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே டெமெண்டர் சொல்கிறாங்க, நீ போயிட்டு காடஸ் ஆஃப்ரோடைட்டி நீ போயிட்டு பாரு, அவங்க டெம்பிளில் பார்த்து அவங்கள்ட்ட வந்துட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுரு, ஏன்னா உனக்கு நடக்கிற இந்த எல்லா பிரச்சனைக்கும் வந்துட்டு அவங்க தான் காரணம். ஸோ இதை நீ பண்ணன்னா அவங்க மனசு வச்சாங்கன்னா உன்னுடைய இந்த நிலமை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீ திரும்பவும் eros கூட சேர்றதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சைக்கியும் போயிட்டு இவங்களை மீட் பண்ணுறாங்க, ஆஃப்ரோடைட்டியை. ஸோ பயங்கரமாக இருக்கும் அந்த கிளாஷு. ஸோ சைக்கி போகிறாங்க, ஆஃப்ரோடைட்டியை வந்து மீட் பண்ணுறாங்க. பார்த்தோன்னே சைக்கி வந்துட்டு காலில் விழுந்து தயவு செஞ்சு என்னை வந்துட்டு மன்னிச்சிருங்க, என்னை வந்துட்டு ஃபர்கிவ் பண்ணுங்க, நான் என்னமோ என்னை தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிலாம் என்னமோ சொல்கிறாங்க. இதை கேட்ட ஆஃப்ரோடைட்டி பார்த்தீங்கன்னா, ஓஹோ நீ இப்படி சும்மா என்கிட்ட வந்து சாரி கேட்டால் நான் வந்து உன்னை விட்டுருவேனா, உன்னால் நான் எவ்வளோ பட்டிருப்பேன், மக்கள்லாம் வந்துட்டு என்ன கும்பிடாமல் உன்னை கும்பிட ஆரம்பித்தாங்க, ஆஃப்டர் ஆல் ஒரு மார்டல் ஹியூமன் பீயிங் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க கெத்தெல்லாம் காட்டுறாங்க. சைக்கி திருப்பவும் வந்துட்டு ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லாமே மன்னிச்சிருங்க, என்ன என்னால் eros இல்லாமல் வந்து வாழ முடியாத, ரொம்ப கஷ்டப்படுறேன், ப்ளீஸ் எப்படியாவது வந்து எங்களை நீங்கள் தான் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு பேசிக்காக மாமியார் இல்லையா, மாமியார்ட்ட வந்துட்டு மண்டாடுறாங்க, என்னது மண்டாடுகிறார்களா, ஓகே அவங்க ரொம்ப இது கெஞ்சுறாங்க. So finally after all those கெஞ்சல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரோடைட்டி சரி ஓகே நீ என் பையனோட சேர்ந்து வாழணும் அப்படின்னா நீ பண்ண தப்புகள் தவறுகள், அவங்க பெருசாக எதுவும் தப்பு பண்ணல, பட் இருந்தாலும் அவங்களோட நியாயப்படி சொல்கிறாங்க, இது அதுக்கெலாம் வந்து நீ வந்து எனக்கு வந்துட்டு நீ வந்துட்டு அதுக்கான பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே சைக்கி சொல்கிறாங்க, சரி சொல்லுங்கள் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு, நான் உனக்கு சில டாஸ்க்கெலாம் நான் கொடுக்குறேன், அந்த டாஸ்க்கெல்லாம் நீ கரெக்டாக முடிச்சிட்ட அப்படின்னா நான் உன்னை மன்னிச்சு விட்றேன்ப்பா, நீ போயிட்டு வந்து என் பையனோட சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொன்னோன்னா சைக்கியும் சரி ஓகே டாஸ்க்கு தான் நான் கொடுங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹெர்குலேஸ் கொடுத்தாரு இல்லைங்களா, கிங் யூரிஸ்தியஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி வந்து இவங்களுக்கும் சில டாஸ்க்லாம் கொடுக்கப்படுது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் டாஸ்க்காக ஆஃப்ரோடைட்டி சைக்கிக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்குது. அந்த கிரவுண்டில் கொண்டு போய் விட்டுட்டு, இந்தாம்மா சைக்கி, இந்த கிரவுண்டில் வந்து எல்லா பருப்புகள் நெற்கள் எல்லாம் அந்த தானியங்கள் வகைகளும் வந்துட்டு மிக்ஸ்டாக இருக்குது, கலந்து அப்படியே கிடக்கு. நீ என்ன பண்ணுற, ஒவ்வொரு தானியமாக நீ வந்து செப்பரேட் பண்ணி வைக்கிற. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபுல் கிரவுண்டில் அந்த ஃபுல் கிரவுண்ட் ஃபுல்லாக அரிசி, கோதுமை, அப்புறம் பருப்பு, பிஸ்தா, பாதாம் எல்லாமே வந்து கலந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சைக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போய் அதெல்லாம் வந்து செப்பரேட் பண்ணி தனித்தனியாக நீ வந்து அடுக்கி வைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாஸ்க்கை முடிச்சிட்டேன்னா அப்புறம் முடிச்சுட்டு என்கிட்ட வா, நான் அடுத்த டாஸ்க் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு முடியுமா, பாசிபிளா, இது எப்படி வந்துட்டு நான் பிரிப்பேன், ஏன்னா அவ்வளோ பெரிய கிரவுண்ட்லேயே அத்தனையும் மிக்ஸ் ஒவ்வொன்றா பொறுக்கி எப்போ நான் முடிக்கிறது, சுத்தமாக எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு சைக்கியை வந்து இருந்தாலும் சரி பரவாயில்ல, நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணாலும் பரவாயில்ல, இதை முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நான் போய் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சைக்கி போனாங்க. போயிட்டு அவங்க அந்த செப்பரேட் பண்ணுற வேலையில வந்து ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி தனியாக பிரிக்கிறாங்க, கோதுமை தனியாக பிரிக்கிறாங்க. ரொம்ப ஸ்லோவாக நடக்குது வேலை. இதெல்லாம் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் eros வந்து நோட் பண்ணுறா. அப்படி நோட் பண்ணி அவர் ரொம்ப ஃபீல் ஆயிடுறாரு. ச்சே, நமக்காக நம்ம ஒய்ஃப் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு eros ஒரு வேலையை பார்த்து விட்றாரு. ஒரு மேஜிக்லாம் அப்படியே போட்டு விட்டு எறும்புகள் படையை அங்கே வர வச்சுறாரு. வந்ததுக்கப்புறம் எறும்புகள் என்ன பண்ணுதுன்னா, கரெக்டாக நிறையா எறும்புகள் வரும் இல்லைங்களா, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான எறும்புகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு தானியமாக எடுத்துகிட்டு போய் செப்பரேட் பண்ணி அழகாக அழகாக வந்துட்டு தனித்தனியாக பிரித்து வச்சிடுறாங்க. ஸோ சைக்கியோட வேலையும் அசால்ட்டாக ஈஸியாக முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கப்புறம் போயிட்டு ஆஃப்ரோடைட்டி கிட்ட சொல்கிறாங்க, நான் முடிச்சிட்டேங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு ஒரே ஷாக்கு, எப்படி நீங்கள் வந்து இதெல்லாம் இவ்வளோ சீக்கிரத்தில் நீ எப்படி இது பண்ண, எனக்கு ஒன்றுமே புரியலையே, நான் ரொம்ப நாள் ஆகும்னு நினச்சேன், நீ எவ்வளோ ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரே குழப்பம். இருந்தாலும் வந்து சரி முடிச்சிட்டியா, சரி ரைட் விடு, முடிச்சது முடிஞ்சு போச்சு, நான் உனக்கு செகண்ட் டாஸ்க் கொடுக்குறேன், இதுவும் வந்து ஈஸியானதெல்லாம் கிடையாது, கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்ன டாஸ்க்குன்னா, நீ போயிட்டு ஆடு இருக்கு இல்லைங்களா, ஒரு ஆடோட தோலை நீ வந்து எடுத்துகிட்டு, பேசிக்காக அந்த லெதர் ஃபர்ரை வந்து நீ எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆட்டோட தோலை எடுத்துகிட்டு வரணும் ஃபர், அவ்வளோதானே, இது என்ன பெரிய மேட்டர்னு கேட்டோன்னே அங்கே தான் வச்சாங்க ட்விஸ்டே. நீ எடுத்துகிட்டு வர ஆடு இருக்குது பார்த்தியா, சாதாரண ஆடு இல்லை, செம்மறி ஆடு. ஃபைன், செம்மறி ஆடு தான். பட் செம்மறி ஆடு எந்த மாதிரி செம்மறி ஆடுனா அதோடைய ஃபர் எல்லாமே வந்துட்டு கோல்டால் வந்துட்டு ஆக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு கோல்டன் கலர் செம்மறி ஆடு, அதோடைய ஃபரை நீ எடுத்துகிட்டு வரணும். இதில் என்ன டேஞ்சரஸ்னால், அந்த செம்மறி ஆடு பார்த்திங்கன்னா மனுஷனையே சாப்பிடக்கூடிய அளவுக்கு டேஞ்சராக இருக்கிற ஒரு செம்மறி ஆடு. ஸோ ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஸோ இதுக்கேற்று இதை ஏற்று அவங்களும் போகிறாங்க, சைக்கியும் போகிறாங்க. போய் மறைஞ்சு நின்று எப்பட்றா எடுக்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இயற்கையாகவே அமைஞ்சுதான்னு தெரியல. ஸோ அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க, அப்படியே பின்னாடியே போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த செம்மறி ஆடு ஒரு அந்த முள்ளெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த முள் வேலி அதெல்லாம் இருக்குல்ல. ஸோ அப்படி அந்த முற்களுக்குள்ளே போகும்போது அந்த முற்களில் தெரியாதனமாக செம்மறி ஆடோட அந்த தோலில் கீச்சும் போது சில பல அந்த ஃபர்லாம் அதில் மாட்டிக்குது, அதோட லெதர்லாம் அதில் மாட்டிக்குது. சூப்பர், வேலை சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. அது போனதுக்கப்புறம் அந்த லெதர் ஃபர்லாம் கொண்டாந்து கொடுத்து ஆஃபோட எடிக்கிட்டே இருந்தாங்க, நீங்கள் கேட்ட அந்த தங்க லெதர்னு சொல்லிட்டு அவங்களும் திருப்பி ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா அது இதுலேயும் ஒன்று வந்து ஈஸியா, ஓகே மூணாவது ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவர் இருந்துச்சு. ஸோ அந்த ரிவரோட ஆரம்பம் ஒரிஜின் அங்கேருந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து தண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, இது என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு என்ன இது கிட்டத்தட்ட எப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டிக்ஸ்ன்றது ரொம்ப ஒரு புனிதமான ஒரு ரிவர் அவங்களோட இதுபடி. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட கங்கா இருக்குது பார்த்தீங்களா, கங்காவோடைய ஒரிஜின் அது இமயமலையில் எங்கேயோ ஆரம்பிக்கும்ல, அங்கே போயிட்டு அது ஒரிஜின் ஆகிற இடத்துலேருந்து தண்ணி கொண்டு வான்னு சொன்னால் எப்படி இருக்கும், இதுவும் இம்பாசிபிள் மாதிரி தானே. ஸோ அதே மாதிரி இந்த டாஸ்க்கும் சரி நான் பரவாயில்ல நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு குண்டாவெல்லாம் எடுத்துகிட்டு போய் நிற்கிறாங்க. போய் பார்த்தா அது இங்கே எங்கே இருக்குன்னே தெரில. அப்படின்ற பட்சத்தில் இந்த தடவை ஹெல்ப்புக்கு யார் வர்றாருன்னா ஜியூஸ் இருக்கார்ல, நம்ம சரி அது சொல்ல வரும்ல, ஜியூஸ் அவருடைய ஈகிள் வந்து வருது. ஸோ வந்துட்டு அப்படியே அந்த வாளி எடுத்துகிட்டு போய் அப்படியே அப்படியே மோந்து கொண்டாந்து திருப்பியும் கொடுத்துருது இவங்கள்ட்ட. கொடுத்ததுக்கப்புறம் இவங்களை கொண்டாந்து ஆஃப்ரோடைட்டு கிட்ட வந்துட்டு இந்தாங்க தண்ணி தான் கேட்டீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே அது மறுபடியும் வந்துட்டு ஆஃப்ரோடைட் காண்டாயிடுது. என்னடா என்ன கொடுத்தாலும் நீ பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் இப்போதைக்கு உனக்கு கொடுத்த 3 டாஸ்க்லேயும் வந்துட்டு உனக்கு வந்துட்டு எக்ஸ்டர்னல் ஹெல்ப் கிடச்சிருக்கு, கடவுள் யாரோ உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ நான் கொடுக்க போகிற கடைசி டாஸ்க்கு நீ மட்டும் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, அது என்ன நான் மட்டும் பண்ணுற டாஸ்க்குன்னு சொன்னோன்னே இங்கே தான் வந்து வைக்கிறாங்க ஒரு பெரிய ஆப்பே. ஆஃப்ரோடைட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இப்போ என்ன பிரச்சனை எனக்கு, என்னோட நீ ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு தானே அந்த பூமிவாசிகள்லாம் வந்துட்டு உன்னை மேலே தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகாக இருந்தேன்னா திருப்பியும் என்னை பார்க்க வந்துடுவாங்கல்ல, அதனால நீ என்ன பண்ணுற, இந்த அண்டர் வேர்ல்டு இருக்கு இல்லையா, அண்டர் வேர்ல்டில் போயிட்டு இவங்க இருப்பாங்க ஹேடஸோட ஒய்ஃப் பெர்செஃபோனி, அவங்கள பார்த்து அவங்கள்ட்ட வந்துட்டு கொஞ்சம் அழகை வந்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, புரியறதை தாண்டி ஒரு பெரிய ஷாக்கு. ஏன்னா எப்படி எப்போ வந்து ஒருத்தங்க அண்டர் வேர்ல்டு போவாங்க ஒரு மார்டல் ஹியூமன் பீயிங்னா செத்து போனதுக்கப்புறம் தான். ஸோ பேசிக்காக அவ்வளோ பெரிய ரிஸ்க் அது, செத்து போய் நீ போய் அவங்கள்ட்ட போய் அழகை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு டாஸ்க்கை வந்து கொடுக்குறாங்க.
இவங்களும் சரி ஓகே நான் வந்து பரவாயில்ல நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கியும் வந்துட்டு அந்த டாஸ்க்கும் அக்செப்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு பெரிய மலையோட உச்சியில் நின்றுட்டு சரி நம்ம குதிச்சு சாவணும் தான் போல், நம்ம வந்துட்டு அண்டர்வேர்ல்டு போகிறோன்னு சொல்லிட்டு சைக்கி குதிக்க போகிற நேரத்தில் சைக்கிக்கு வந்துட்டு சில அசரீரி கேட்குது. அந்த அசரீரி என்ன சொல்லுதுன்னா, இந்தம்மா நீ வந்துட்டு குதிச்சு உயிரெலாம் எடுக்க தேவையில்லை, அண்டர்வேர்ல்டு எப்படி போகணும்னு சொல்லிட்டு சீக்கிரட்டாக ஒரு வழி இருக்குது, நான் உனக்கு நான் சொல்கிறேன், அதையும் தாண்டி உனக்கு நான் ஒரே ஒரு கட்டளை மட்டும் தான் விதிக்கிறேன், நீ போயிட்டு அவங்கள பார்த்ததுக்கப்புறம் ஹேடிஸோட மனைவியை பார்த்ததுக்கப்புறம் அவங்கள பார்த்து பெர்செஃபோனியை பார்த்ததுக்கப்புறம் அவங்க ஒரு டப்பா கொடுப்பாங்களா, அந்த பியூட்டி அந்த அழகை வாங்கிட்டு வருதுன்னா அழகை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வாங்கிட்டு வருது. அந்த டப்பாவை எக்காரணத்தை கொண்டும் நீ திறந்து பார்க்கக்கூடாது அப்படின்ற ப்ராமிஸோடு வந்துட்டு நீ வந்து உனக்கு அந்த ரூட்லாம் சொல்கிறாங்க. அது கூட சேர்த்தி அந்த அசரீரி வந்து ஒரு இடத்துல அங்கே போய் பாரு, உனக்கு தேவையான இடங்கள் உனக்கு தேவையான பொருட்கள்லாம் நாங்கள் வச்சுருக்கேன்னு சொல்லுது. இந்த பயணம் போகணும் இல்லைங்களா, ட்ராவல் போகணும்ல. ஸோ அந்த ட்ராவலுக்கு போய் பார்த்தா அந்த பையில் என்ன இருக்குன்னா 4-5 கோல்டன் காயின்ஸ் இருக்குது. அது கூட அந்த பேக்கில் வந்து சில பல தேன்லாம் தடவப்பட்ட ஒரு ப்ரெட்டு மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு பேக்கை மாட்டிக்கிட்டு நம்ம பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க நம்மளுடைய சைக்கி. ஸோ ரீச் பண்ணிடுறாங்க. ஒரு சின்ன குகை இருக்குது, அந்த பேசேஜ் வழியாக போயிட்டு ஃபைனலாக வந்து அந்த அண்டர்வேர்ல்டோட ஸ்டார்டிங் பேசேஜுக்கு போயிடுறாங்க. போய் பார்த்தா அங்கே வந்து ஒரு படகோட்டி இருக்கா. அப்படி அந்த படகோட்டி என்ன கேட்குற அப்படின்னா, இப்போ நீ அங்கேருந்து அங்கே போகணுன்னா எனக்கு வந்துட்டு காசு தேவை, எனக்கு கோல்டன் காயின்ஸ் கொடு அப்படின்னு சொன்னோன்னே, அதான் பேக்கில் இருக்கே கோல்டன் காயின்ஸு இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ அவர் பேர் வந்து ஏதோ கிரேவானோ ஏதோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ அவர்கிட்ட கொடுத்தோன்னே அவரும் அந்த ரிவரை கிராஸ் பண்ணிட்டு போய் இவங்க அந்த அக்கறையில் இறக்கி விட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு போகிறாங்க. போய் நம்ம ஹேடிஸையும் பெர்சிஃபோனையும் மீட் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஆஃப்ரோடைட்டியை சர்வ் பண்ணிகிட்டு இருக்கேன், அவங்களுக்கு வந்துட்டு உங்களோட அழகு கொஞ்சம் தேவையா, ப்ளஸ் என்னோடய சுச்சுவேஷனும் இதுதான், ப்ளீஸ் நீங்கள் எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் வந்து eros கூட திருப்பி போய் நான் ஜாயின் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே பெர்சிஃபோனையும் அப்படியாம்மா சரி ஓகே இந்த வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவங்க அழகை வந்து ஒரு பொட்டியில் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்து விட்டுறாங்க. அந்த பொட்டியும் கொஞ்சம் இப்போ வெயிட் ஆகிடுது, அதாவது அதுக்குள்ளே அழகு இருக்கான். ஸோ அந்த பேக் அந்த பொட்டியை எடுத்து பேக்கில் போட்டு திருப்பியும் வந்துட்டு அந்த வேலை வெளியே வரும்போது இங்கே தான் நம்ம செரிப்ரஸ் இருக்கிறாங்க. யார் செரிப்ரஸ்னா நம்ம ஹேடிஸோட அந்த இதுலேயே பார்த்துட்டு போலிங்களா, அந்த 3 தலை கொண்ட நாய். ஸோ அது வந்துட்டு ஒரு மாதிரி டேஞ்சர் காட்டுது, ஏய் ஓ அப்படியே குலைக்குது, கொன்றுன்ற மாதிரிலாம் வந்து இது பாவலா காட்டுது. அப்போ வழக்கம் போல் வந்துட்டு நமக்கு ஒரு ஆயுதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக்கில் இருந்து அந்த பண்ணையும் அந்த ஜாம் தரவனை அந்த இதையும் தூக்கி போட்டோன்னே சாப்பிட்டு மயக்கம் போட்டுருது. ஏன்னா அது வந்துட்டு மயக்க மருந்து கலந்த ஒரு ப்ரெட்டு. அதுக்கப்புறம் அதையும் தாண்டி வந்ததுக்கப்புறம் நம்மளோட படகோட்டி இருக்கிறாரு. ஸோ அவருக்கு கொஞ்சம் காசு கொடுத்து இந்த பக்கம் வந்து சரி ரைட் ஓகே நம்ம வந்து ஃபைனலாக நம்ம டாஸ்க்கை முடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு சைக்கி போயிட்டு இருக்கும்போது சைக்கி மனசு லைட்டாக அலைபாயுது. நம்ம கொஞ்சம் இந்த அலையெல்லாம் அலைஞ்சு ட்ராவல்லாம் பண்ணி டாஸ்க்லாம் முடிச்சு நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி களைச்சு போயிட்டோம், நம்மளும் கொஞ்சம் அழகெல்லாம் போயிடுச்சு, நம்ம என்ன பண்ணுவோம் கொஞ்சோண்டு இந்த பொட்டியை திறந்து ஒரு கொஞ்சோண்டு அழகை நம்ம வாங்கிப்போம், அதுக்கப்புறம் மிச்சத்தை கொண்டு போய் நம்ம வந்துட்டு காடஸ்ட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி லைட்டாக பொட்டியை திறந்து அந்த அழகை வந்து உள்வாங்கினோடனே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஏன்னா இவங்க மாட்டல் இல்லைங்களா, அந்த அழகெல்லாம் வந்து கடவுள் கடவுள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது தான். மாட்டல்லாம் அதை சுவாசிச்சா அவ்வளோதான் போய் சேர வேண்டியதான். ஸோ அந்த அசரீரி சொன்னதை கேட்காம ப்ராமிஸை பிரேக் பண்ணி அதை மோந்து பார்த்தோன்னே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இதை பார்த்தோன்னே eros வந்து அடிச்சு பிடிச்சி வந்துடுறாரு. அடிச்சு பிடிச்சி வந்து அதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ணி eros வந்துட்டு ஒரு வழியாக சைக்கிக்கு வந்துட்டு திருப்பியும் உயிர் கொடுத்துட்றாரு. உயிர் கொடுத்து கண் முழிக்கிறாங்க சைக்கி. ஸோ எராஸோட மடியில் சைக்கி இருக்கிறாங்க. ஸோ பார்த்து காதல் மலர்ந்துடுது. எல்லாமே நான் உங்களுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னோன்னா எராஸும் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி ஆகிறாரு. எராஸ் என்ன சொல்கிறாருன்னா, நீ போ, இதை வந்துட்டு நீ போய் எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டு நான் மற்றதை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க போய் அங்கே அவங்க அம்மாச்சி அந்த ஆஃப்ரோடைட்டிட்ட அதை கொடுக்க எராஸ் போயிட்டு ஜியூஸ் கிட்ட வந்துட்டு மண்டாடுறாரு. ப்ளீஸ் எப்படியாவது வந்து என்னையும் சைக்கியும் சேர்த்து வைங்க, என்னால் இருக்க முடியல சைக்கி இல்லாமல் அப்படிலாம் சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஜியூஸ் வந்து நடுவில் வந்து ஆஃப்ரோடைட்டி மண்டையெல்லாம் கழுவி சுமார் மணி அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ரெண்டு பேருக்கும் ஜாம் ஜாம்னு மறுபடியும் மறுகல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அதிலிருந்து தேவலோகத்துக்கு போனதுக்கப்புறம் நம்ம சைக்கிக்கும் வந்துட்டு சில பல மருந்துகள்லாம் கொடுத்து அவங்களையும் இம்மார்ட்டலாக மாற்றுறாங்க, அவங்களையும் ஒரு காடஸாக மாற்றுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அன்று முதல் இன்று வரை எராசும் சைக்கும் இணை பிரியாத காதலர்களாக வந்துட்டு மேலே உலா வராங்க அப்படின்றது தான் வந்து கிரீக் மைத்தாலஜி. இதில் வந்து இவங்களுக்கு குழந்தையெல்லாம் பிறக்கும். அந்த குழந்தை வந்து காடஸ் ஆஃப் ப்ளஷர்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. இதுதான் எரோஸ் மற்றும் சைக்கியோடைய அழகான ஒரு காதல் கதை. ஸோ இப்படி தான் நம்மளுடைய காதலுடைய கடவுளுக்கே காதல் வந்து அது எப்படி போச்சு, ட்ராவல் ஆச்சுன்றது தான் அந்த கதை. எனக்கு அந்த பாயிண்ட் ரொம்ப பிடிச்சிது, அதனால தான் அந்த மொத்த கதையுமே நான் சொன்னேன். சரியா? Okay, that's it for today. மீண்டும் உங்களை மற்றும் ஒரு வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye.